பருத்தித்துறை நகரசபையில் உள்ள நிதி பற்றாக்குறை தொடர்பில் உள்ள பிரச்சனையை தீர்ப்பதற்கு நீதிமன்றத்தை நாடுவது என்று தீர்மானிக்கப்பட்டுள்ளது. பருத்தித்துறை நகர சபையின் மாதாந்த அமர்வு இன்றைய தினம் இடம்பெற்ற போது குறித்த தீர்மானம் ஏகமனதாக நிறைவேற்றப்பட்டுள்ளது.
பருத்தித்துறை நகர சபையினரால் பணியாளருக்கு வழங்கப்பட வேண்டும் என்ற நாற்பது வீத சம்பள அதிகரிப்பானது நிதியின்மை காரணமாக வழங்க முடியாதுள்ளதால் குறித்த விடயம் தொடர்பில் நீதிமன்றை நாடுவதென்று தீர்மானிக்கப்பட்டுள்ளது. பருத்தித்துறை நகரசபையின் மாதாந்த அமர்வு அதன் தவிசாளர் வின்சென்ட் டி பால் டக்ளஸ் தலைமையில் இன்று காலை ஒன்பது பதினைந்து அளவில் ஆரம்பமானது. வீதிகளின் ஓரங்களை செப்பனிடுதல், வீதி விளக்குகளை விரைவாக பொருத்துதல், நகரசபை எல்லைக்குட்பட்ட பகுதிகளில் அறநெறி பாடசாலைகள் உருவாக்குவதை ஊக்குவித்தல், இலங்கை போக்குவரத்து சபைக்கு நவீன சந்தை தொகுதி அமைந்துள்ள பகுதியில் அலுவலகம் ஒன்றினை அமைத்துக் கொடுத்தல், வாடகை முச்சக்கர வண்டிகளை ஒழுங்குபடுத்துதல், வரி அறவிடுதல், சபை தீர்மானங்களை ஒழுங்கமைத்தல், நவீன சந்தை பகுதியின் மேற்பகுதி மழைநீர் ஒழுக்கு ஏற்படுவதாகவும் அதனை நிரந்தர தீர்வாக எட்டுவதற்குரிய நடவடிக்கை எடுத்தல் என்பன தொடர்பாக இன்றைய அமர்வில் கலந்துரையாடப்பட்டது. இந்த நிலையில் ஊழியர்களுக்கான நாற்பது வீதமான கொடுப்பனவு அதிகரிப்பானது வழங்க வேண்டும் என்று வழங்கப்பட்ட சுற்று நிரூபம் தொடர்பாக ஆராயப்பட்டு அதனை வழங்குவதற்குரிய நிதி சபையிடம் இல்லையென்றும் இதனால் மத்திய அரசின் சுற்று நிரூபத்தை நீதிமன்றினூடாக சவாலுக்கு உட்படுத்துவதென்றும் தீர்மானிக்கப்பட்டுள்ளது.